மகளே, மகனே, இப்ப நீ இந்த வீடியோவை பார்க்கறதே சும்மா கிடையாது. யாரும் உன் வேதனையை புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறா, ஆனா நான் புரிஞ்சுக்கிறேன். உன் கண்ணீரை நான் பார்த்தேன், நான் உன்னுடன் இருக்கிறேன். யாரும் உன் வேதனையை புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறாய், ஆனா நான் புரிஞ்சுக்கிறேன். நீ பல தடவை வலிமையாக இருக்க முயற்சி பண்ணினா, ம் சரியாகிடும்னு உன்னையே சமாதானப்படுத்தினா, ஆனா இரவுகளில உன் மனசு அழுது கொண்டே இருக்கு. என் வாழ்க்கை மாறாதா? என்னை யாராவது உண்மையா நேசிப்பாங்களா? இந்த கேள்விகள் உன் மனசுல தினமும் சத்தம் போடுது. கேள், நீ உடைந்திருக்கிறான்றதால நீ பலவீனமானவன் இல்ல, நீ அதிகம் தாங்கியான்றதால தான் இப்போ உடைந்திருக்கிறா. உன் கண்ணீரை யாரும் மதிக்கலன்னு நினைக்காதே. ஒவ்வொரு கண்ணீரையும் நான் எண்ணி இருக்கிறேன். நீ இரவில் அழுத போது நான் உன்னோடு உட்கார்ந்திருந்தேன். உன்னை விட்டு போன மாதிரி தோணுதா? நீ நம்பினவர்கள் உன்னை உடைத்து விட்டாங்களா? ஆனா நான் ஒரு நாளும் உன்னை விட்டு போகவில்லை. நீ என்ன கூட சந்தேகப்பட்ட நாள் உண்டு. இயேசுவே நீ எங்கேன்னு கேட்டாய், ஆனாலும் நான் உன் அருகில் மௌனமா நின்னுகிட்டு இருந்தேன். இப்ப கேள், இந்த வலி உன்னை அழிக்க வரல, உன்னை மாற்ற வருது. நீ நினைக்கிற மாதிரி உன் வாழ்க்கை முடிஞ்சு போகல, அது புதுசா தொடங்க போகுது. உன்னை உடைத்த விஷயம் உன்னை உயர்த்தும் சாட்சியாக மாறும். இனிமேல் நீ தனியாக போராட மாட்டாய். உன் சுமையை என்மேல் வை. உன் மனசுக்கு நீண்ட நாட்களாக கிடைக்காத அமைதி, அதை நான் தருவேன். நீ தூங்கும் முன் அழுத இரவுகள் முடிவுக்கு வரும். இப்ப நீ அழலாம், என்னோட முன்னாடி அழலாம். நான் உன்னை வெட்கப்படுத்த மாட்டேன். நான் உன்னை குணப்படுத்துவேன். நீ மீண்டும் சிரிப்பாய். இந்த கண்ணீரே உன் சாட்சியாக மாறும். நான் உன்னோடு இருக்கிறேன் எப்போதும்.